போடலாமா? இல்ல இல்ல, பக்தியான குளியல் பாட்டு தான். தீர்த்த திருவிழா பத்தி ஒரு பாடல் போடலாம். ஐயா கொஞ்சம் எனக்கு தவுள் ஒண்டி கொடுங்க ஐயா. தவில் வித்வான் அவர்களே, பாலாஜி அண்ணாவோ யாரோ சிவா அண்ணாவோ யாரோ ஒருத்தர், நான் அங்க வந்துடுறேன் பக்கத்துல.
இங்கே இன்னொருவரை நாங்கள் கௌரவிக்க மறந்து போனோம். தயவு செஞ்சு வீட்டுக்காரி எங்க பிடிங்க. அம்மா சங்கருடைய யூஎஸ்ஏலேருந்து வந்து சங்கருடைய வீட்டுக்காரம்மா இருந்தால் முன்னுக்கு வாங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். நான் மறந்துட்டேன், அவர் முன்னால் நிற்க சொன்னா நான் பின்னாடி பின்னாடி நிற்கிறார். முன்னுக்கு வாங்க. யூஎஸ்ஏல இருந்து இந்த உற்சவத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே பாராட்ட வேண்டும் அவரை. காரணம், இந்த கோவிலுக்கு முதலும் வந்திருக்கின்றார், அது வேறு சமாச்சாரம். ஆனால் உற்சவத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருப்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அத்தோடு அவருடைய பொண்ணு இருக்கின்ற காவியா என்பவர், அவர் வந்து எங்களுடைய வீட்டு பொண்ணு மாதிரி இங்கே வந்து ரெண்டு சம்பவங்களிலே கலந்து கொண்டார்கள், ரெண்டு ஃபங்க்ஷன்லேயே கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள். என் மீது அளவு கடந்த பக்தி, அம்மா மீதும் அளவு கடந்த பக்தி. ஆகவே அவர்களுக்கு இந்த வேளையிலே அவர்கள் மிகவும் சீக்கிரமாக இல்லறத்திலே புகுந்து நல்லறமாக ஆனந்தமாக தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல அம்பாளை பிரார்த்தனை பண்ணி திருமாங்கல்யம் போன்ற வைபவங்களும் மிகவும் சிறப்பாக மிக விரைவாக நடக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் குடும்ப சார்பாகவும் எங்களுடைய இந்த கோவில் சார்பாகவும் அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுகின்றோம். சதமானம் பவதி சதாயுகு சதஸ்புருஷேந்திரியகாயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. குரு இருக்கா வாங்க, இருக்கவா இருக்கவா.
Dus oder
இன்றைக்கு இன்னும் ஒரு குரு குரு குருவ மாட்டேன்.
halten.
நீங்க எப்ப குருவா? நீங்க வாங்க வாங்க, பரவாயில்ல, நூலை போட்டா நல்லா தான் இருக்கும். யஜ்ஞோபவீதம். இன்றைக்கு இன்னொரு வரையும் நாங்கள் இங்கே அறிமுகப்படுத்துகின்றோம். என்னுடைய மூத்த புதல்வன், ரெண்டாவது புதல்வன் கோவிலில் எங்க சங்கர், ரெண்டாவது புதல்வன் கோவில்களை உங்களுக்கு தெரியும். அவர் கோயில் சம்பந்தமான காரியங்களை பூஜை முறைகளை எல்லாத்தையும் என்னிடமிருந்தும் மற்ற குருமார்களிடமிருந்தும் கற்றுக்கொண்டிருக்கின்றார். தானும் முயற்சி பண்ணி எல்லாத்தையும் தேடுதல் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த என்ற அப்பா ஒரு குழந்தையை முன்னுக்கு கொண்டு வராமல் வேறு யாரும் கொண்டு வர்றதும் கடினம். ஆக அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவருக்கு அந்த பொறுப்பை மெல்ல மெல்லமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஆனால் அந்த பொறுப்பை நழுவ விடாமல் காப்பாற்ற வேண்டியது பக்தர்களாகிய தொண்டர்களாகிய உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி அதையும் உங்களுக்கு கூறி, அவர் ஏதாவது சில இடங்கள் சின்ன சின்ன இதில் விட்டாலும் நீங்கள் அதை பொருட்படுத்தக்கூடாது.
அப்படி பொருட்படுத்தாம விட்டால் தான் அவர்கள் முன்னேற முடியும். எடுத்ததுக்கு நீங்கள் நொட்ட சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ இருக்கிற சமுதாயம் யங் ஜெனரேஷன் வளரவே வளராது. போயா நீ உன் கோயிலும் உன்னுடைய சனவனி போயா அப்படின்ட்டு போட்டு போயிடுமே. அதனால சரி பரவாயில்லைங்க நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி உந்துதல் கொடுக்கணும். உந்துதல் கொடுத்தா ப்ரொமோட் பண்ணால் தான் அவங்க நல்லா வருவாங்க. அந்த வகையில் என்னால் முடிந்த அளவு உந்துதல் நான் அவருக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்னை விட உந்துதல் கொடுக்க வேண்டியது அவவும் குருவும் தான். அடுத்தது நீங்கள் மக்கள். அந்த வகையில் அவரை இங்கே அறிமுகப்படுத்தி வைக்கின்றேன். அடுத்து என்னுடைய மூத்த புதல்வன், அவர் நீங்கள் நினைப்பீங்க அவர் கோயிலுக்கு வாரையில ஏன் வரையில அப்படின்லாம் சில பேருக்கு என்னிடையும் கேள்வி இருந்தது, கேட்டும் இருக்கின்றீர்கள். அவர் வந்து கோவிலில் பக்தி இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லா ஆனந்தமான வேலை, வீட்டு வேலையை பார்க்கின்றார், அதோடு எங்களுடைய ஆஃபீஸ் வேலையை பார்க்கின்றார், அதோடு வெளி வேலைகளை அவர் பார்க்கின்றார். சொல்லிட்டார், அப்பா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நாங்கள் இவர் இந்த மக்களோட எனக்கு இந்த என்னுடைய இது போதாது, அதனால் என்னோட தமிழ் போதாது, நான் இதை பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அது சந்தோஷம். என்றால் எல்லாரும் எல்லாம் பண்ணணும் என்று கட்டாயம் இல்லை.
ஓ
அவருடைய விருப்பப்படி எங்களுடைய மதமே என்ன சொல்றது, யார் யார் எதை விரும்புகின்றார்களோ அந்த வகையில் அந்த குழந்தைகளை முன்னேற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் நான் அவருடைய விருப்பத்துக்கு விட்டு செய்கின்றேன். ஆனாலும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தீர்த்த திருவிழாவிலே கலந்து கொள்வார். ஒரு வருஷம் வராதுக்கு ஏற்ற மாதிரி நான் சந்தன விபூதியெல்லாம் அவருக்கு பூசி விட்டுருவேன் அவசியம் பண்ணி. ஆக இப்பொழுது அவருக்கு திருமணமும் ஆக இருக்கின்றது இந்த ஆண்டு என்பதையும் சந்தோஷப்படுகிறேன். இந்த மருமகளையும் அறிமுகப்படுத்தி வைக்கின்றேன். அநேகமாக உங்களுக்கு தெரியும், அம்மா பிறகு காட்டுவா, அப்போ தெரியாமல் இருக்கலாம் இங்கே வெளியில்.
ம்
அவர் மிக சீக்கிரமாக கல்யாணமாகி குடும்பமாகி ஆனந்தமாக இருப்பதற்கு உங்களுடைய ஒத்தாசையும் ஆசையும் தேவைன்னு சொல்லி பிரார்த்திக்கின்றேன்.
ஓகே.
சரி பாடுங்க.
ஓடி போய் தண்ணி கண்ணு நீந்துங்க. அது வர
தண்ணி 1.5 மீட்டர் ஆழம்.
1.5 மீட்டர் ஆகும். அது பரவாயில்ல. ஒல்லியல் வேணுமோ?
கல்லிட்டாங்க, கல்லி நெஞ்சா பாவிக்கலாம்.
கேணி எடுப்போம். இல்லையா? இந்த அரங்கு நான் ஓ ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. உங்களை எடுக்கிறதா என்ற வேலை. கேணியின் அழகையும் எடுத்து அரோரா அரோரா உள்ளுக்கு சலுக்கும் கவனம். என்ன புது கேணி. அரோரா பாருங்க சறுக்கு வேணும்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, நீந்துங்க ஓடுங்க நீந்துங்க. தீர்த்தம் ஆடுங்க தீர்த்தம் ஆடுங்க தீர்த்தம் ஆடுங்க. இப்படியே இறங்க அப்படி. ஆ வேணுமா? நான் போயில.
இறங்கலாமா நாங்களும்?
ஓ அரோஹரா உங்களுக்காக கட்டியிருக்கு.
இறங்கலாம்.
இது தீர்த்த திருவிழா, தீர்த்த திருவிழா, இது தீர்த்த திருவிழா.
அரோஹரா முருகா முருகா.
மக்கள் எல்லாரும் பாடுங்க. தீர்த்த திருவிழா, இது தீர்த்த திருவிழா, தீர்த்த திருவிழா, இது தீர்த்த திருவிழா.
இது தீர்த்த திருவிழா. இறங்கலையா?
நம்ம காமாட்சி அம்மனுக்கு தீர்த்த திருவிழா, நம்ம காமாட்சி அம்மனுக்கு தீர்த்த திருவிழா.
ஓடுங்க தீர்த்தம் ஆடுங்க. அரோஹரா
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி காமாட்சி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி காமாட்சி ஓம் சக்தி ஓம்.
தீர்த்த திருவிழா. அரோஹரா. அம்மனை விடத்துங்க அம்மனை விடத்துங்க ஐயா. புறைய புறைய. ஆ ரைட்.
தீர்த்த திருவிழா, இது தீர்த்த திருவிழா.
இதுல போடு.
காமாட்சி அம்மனுக்கு தீர்த்த திருவிழா, தீர்த்த திருவிழா, இது தீர்த்த திருவிழா.
அம்மனுக்கு
நம்ம காமாட்சி அம்மனுக்கு தீர்த்த திருவிழா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி காமாட்சி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி காமாட்சி ஓம் சக்தி ஓம்.
முருகா அரோஹரா. ஸ்ரீ பிடிக்கணும். பிடிச்சிருங்க. இதை பிடிங்க, இதை பெருசாக்கி போடுவாங்க.
அரோகரா அரோகரா.
அரோஹரா. ஓகே.
எழிலாக குளத்தினிலே ஆனந்த குளியல், எழிலாக குளத்தினிலே ஆனந்த குளியல்.
அரோஹரா. கேமரா எல்லாம் நனையுது.
காமாட்சி தாய்க்கு தீர்த்த திருவிழா, காமாட்சி அம்மனுக்கு தீர்த்த திருவிழா. தீர்த்த திருவிழா, இது தீர்த்த திருவிழா. நம்ம காமாட்சி அம்மனுக்கு தீர்த்த திருவிழா, தீர்த்த திருவிழா, இது தீர்த்த திருவிழா. நம்ம காமாட்சி அம்மனுக்கு தீர்த்த திருவிழா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி காமாட்சி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி காமாட்சி ஓம் சக்தி ஓம். பங்காரு காமாட்சி ஓம் சக்தி ஓம். ஸ்ரீ காஞ்சி காமாட்சி ஓம் சக்தி ஓம். ஹம் நகரின் காமாட்சி ஓம் சக்தி ஓம். காசி விசாலாட்சி ஓம் சக்தி ஓம். தீர்த்த திருவிழா, இது தீர்த்த திருவிழா. நம்ம காமாட்சி அம்மனுக்கு
ரெண்டு கேமராவில் எடுக்கணும் பாருங்க. அரோஹரா
தீர்த்த திருவிழா, இது தீர்த்த திருவிழா.
அரோஹரா.
நம்ம காமாட்சி அம்மனுக்கு தீர்த்த திருவிழா.
ஒன்று யூடியூப் என்ன, ஒன்று ஐபிசி ஐபிசி ஒன்று.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி காமாட்சி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி.
அரோஹரா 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 அரோஹரா.
அரோஹரா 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 பிடிச்சு கொண்டு அரோஹரா.
ஐயா வாங்க, இறங்குங்க.
ஐயா தண்ணி ஏத்துறாரா? சரி சரி சரி. ஓ அரோஹரா. ஐயா இதற்கு பிடிங்க விட்டோன்னே வேண்டாம். இப்படியே சும்மா சுத்தும். கவலை தான் ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிட்டோம். ஆமா குளிரு தானே? குளிருதா? குளிருதா? இந்த சந்தர்ப்பத்தை விடக்கூடாது, நானும் குளிக்க போறேன். சரி வா குளிப்போம். சரி ஆமா. கோழி அரோஹரா. எல்லா கோணத்துல இருந்து மட்டும் வேணும். அரோஹரா அரோஹரா அரோஹரா. துசி குளிக்கட்டு. இந்த துறப்ப வச்சிருக்க ஒரு ஆள் இந்த அப்படியே பிடிச்சிருங்க. அழிக்கக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது.
ஆனா டவுசரோட ஐயா பேசுறேன். எப்படிங்க நினைக்க கூடா. இந்தாங்க ருஸ்மி கவனமா.
நான் இதுல நிக்க போறேன். இதை புடிங்க லைஃப.
செல்லமணி
அம்மா விழ போறீங்க. தள்ளி விடுங்க, தள்ளி. அப்ப viele Sachen மாமி மாமிட்ட போங்க.
இந்த வச்சிருங்கன்றது நிப்பாட்டாச்சா? அச்சோ, இப்ப என்ன பொறுப்பு தந்துட்டு போனேன் நிறைய என்ன அவ பிடிக்க மாட்டா. இங்க நான் நீந்துறது பிடிங்க வந்து இருக்கிற இடத்த இருங்கோ. இதுல கதையெல்லாம் போகுதா?
வீட்டு எப்படி போற ஹோச புதையுத கால் புதையுது. இந்த பக்கமா தயவு செய்து ஆனா இந்த கேமரா பக்கங்களை எறியாதீங்க தயவு செய்து தண்ணி. ருஷ்மி காணும். ஆ? இந்தாங்க, இதை புடிங்க ருஷ்மியா. கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு அவர் குளிக்கிறத.
ஜெகன், ஜெகன், ஜெகன். காணும், வாங்க எல்லாரும் வெளியில வந்துட்டு. தம்பி, இத பிடி, நிப்பாடு ஓ.